வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. பணத்தை ஈர்க்கும் உணவுகள், அதிலையும் வந்துட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரணும் அப்படின்னா அந்த நட்சத்திரம் சார்ந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது மிகப்பெரிய ரிசல்ட் வரும். முக்கியமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதி பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலோ, உங்களோட ஜென்ம நட்சத்திரம் பரணியாக இருந்தாலோ, உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக பரணி வந்தாலோ, இல்லைன்னா சம்பத்து தாரை சா அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளோட தாரையோட சீரீஸ்லேருந்து இரண்டாவதாக வர்றது. ஸோ இந்த சம்பத்து தாரையாக உங்களுக்கு பரணி நட்சத்திரம் வந்தாலும் நீங்கள் இந்த ஃபுட்டை எடுக்கும்போது மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். இந்த கேல்குலேஷன்லாம் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஜெயா சர்வ அஸ்ட்ராலஜியில் ஏற்கனவே வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து அந்த கேல்குலேஷன் பார்த்து உங்களுக்கு பரணி டச்சாக இருந்தது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இந்த ஃபுட் எடுக்கும்போது மிகப்பெரிய அற்புதமான ரிசல்ட் வரும். முக்கியமாக வந்துட்டு இந்த உணவுகள் எல்லாமே அதிர்ஷ்ட குறிப்புகளாகவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய உணவுகளாகவும் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், தெரியும். சாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே வந்துட்டு நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் சார்ந்த எந்த சாப்பாடுனாலும் உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய ரிசல்ட் வரும். முக்கியமாக இந்த ஃபுட்டை பொறுத்தளவுக்கு அன்னதானம் கொடுக்கும்பொழுது நீங்கள் இந்த நெல்லிக்காய் சாதத்தை நீங்கள் அன்னதானமாக கொடுக்கும்பொழுது, இல்லை உங்கள் தெய்வங்களுக்கு, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கோ இல்லை ஜென்ரலாகவே தெய்வங்களுக்கு அதை படைக்கும்பொழுது, நம்ம அடிக்கடி இந்த நெல்லிக்காய் சாதத்தை சாப்பிடும்பொழுது மணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக வந்துட்டு இந்த நெல்லிக்காய் பொடியாக இருக்கும் ஸோ கடையில், ஸோ அது மாதிரி வாங்கிட்டு வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ சூடு பண்ணி நீங்கள் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை நெல்லிக்காயிலே வந்து சாதம் செய்வாங்க, நல்லா பச்சை நெல்லிக்காயே கட் பண்ணிவிட்டு மிளகாலாம் போட்டு தாளித்து பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி செஞ்சாலும் சரி. ஸோ மொத்தத்தில் நெல்லிக்காய் சார்ந்த சாப்பாடை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நெல்லிக்காய் ஊறுகாயை கூட நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காய் இருக்கும்ல, அதை ஸோ எடுக்கும் பொழுதும் ரிசல்ட் வரும். பழத்தை பொறுத்தளவுக்கு பேரிச்சம்பழம் வந்துட்டு நீங்கள் அடிக்கடி உணவில் எடுக்கும் பொழுது இல்லை சாமிக்கு படைக்கும் பொழுது ஒரு ரிசல்ட் வரும். ஸ்நாக்ஸை பொறுத்தளவுக்கு அப்பம் தான் வந்து பரணிக்குரியது. ஸோ அப்பம் வந்து கடையில் விற்கும், இல்லை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டாலும் சரி. ஸோ இந்த அப்பம் வந்து மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்நாக்ஸு. இந்த மூணு விஷயங்களை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.